Rajasthan மாநிலம் உதய்பூரில் பதினைந்து வயது மாணவன் கத்தியால் குத்தப்பட்டதை கண்டித்து ஒரு தரப்பினர் போராட்டம் நடத்தினர். அப்போது கல்வீச்சு, கார்களுக்கு தீ வைப்பு போன்ற வன்முறைகள் அரங்கியதால் அரங்கேறியதால் உதய்பூரில் நூற்றி நாற்பத்தி நான்கு தடை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. இதற்கிடையே வன்முறையில் குற்றம் சாட்டப்பட்டவர்களுக்கு சொந்தமான வீடுகளை மாவட்ட நிர்வாகம் ஜேசிபி வாகனங்களை கொண்டு இடிக்கும் காட்சிகளும் வெளியாகியிருக்கிறது. போலி செய்திகளை பரப்ப வேண்டாம் என கோரிக்கை விடுத்திருக்கும் காவல்துறை சம்பவம் தொடர்பாக விசாரித்து வருவதாக தெரிவித்துள்ளது.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.